Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பத்திரம் உங்கள் பேரில் இருக்குது, ஆனால் பட்டா உங்கள் பேரில் இல்லை, மாறி இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். ஸோ பொதுவாக வந்து பட்டா எப்போ தருவாங்க அப்படின்னா, ஒரு பத்திரப்பதிவு நடக்கிறப்ப பட்டா தர்றாங்க. இல்லை அப்படின்னா கவர்மெண்ட் வந்து நிலமில்லாத ஏழை மக்களுக்கு வந்து ப பட்டா வந்து கிராம நத்த நிலங்களை வந்து கொடுக்குறாங்க. ஸோ இப்படி தான் வந்து பட்டா வந்து ஒரு மாறுதல் வந்து நடக்குது. ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து பட்டா மாறுதல் வந்து ஃப்ராடு பண்ணி வாங்குறது அப்படிங்கிறது கொஞ்சம் சிரமமான காரியம். அதாவது வந்து பத்திரம் ஒருத்தர் பேர் இருக்குது, நான் பாட்டுக்கு போய் அந்த இடத்துக்கு வந்தாலும் பட்டா என் பேரில் மாற்றலாமா அப்படின்னா கண்டிப்பாக வந்து இப்போ இருக்கிற சினாரியோவில் முடியாது. ஸோ ஒரு சில இடத்துல மட்டும் அது தவறுதலாக நடந்துகிட்ருக்கு. ஆனால் வந்து அது மேக்ஸிமம் வந்து இப்போ பண்ண முடியாது. ஸோ இப்போ என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி வந்து அந்த ஒரு இடத்த வாங்கியிருப்பீங்க. இப்போ வந்து என்ன ஆயிருக்கும் அப்படின்னா, அந்த இடத்துல பட்டா எடுத்து பார்க்குறப்போ அப்போ வந்து வேற ஒருத்தர் பேர் இருந்திருக்கும். ஸோ அப்போ அதுதான் என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒருவேளை வந்து அந்த பட்டா வந்து நீங்கள் யார்கிட்ட வந்து வாங்குனீங்களோ, இடத்த வாங்குனீங்களோ அவங்க பேர் இருந்ததுன்னா பிரச்சனை இல்லை, ஈஸியாக பட்டா மாறுதல் பண்ணிக்கலாம். ஆனால் வேற ஒருத்தர் பேரில் இருக்குது அப்படின்னா, சம்மந்தமே இல்லாமல் வேற ஒருத்தர் பேரில் இருக்குது அப்படின்னா அது தவறுதலாக என்ன ஆயிருக்கும் அப்படின்னா பட்டா வந்து வழங்கப்பட்டிருக்கும். ஒரு பக்கத்து இடமா இருந்திருக்கும், அந்த பக்கத்து இடத்துக்கு பதிலாக உங்கள் சர்வே நம்பரை போட்டு அந்த பட்டா வந்து வழங்கப்பட்டிருக்கலாம். ஒருவேளை வந்து அந்த பட்டா வாங்கின நபர் வந்து இது இந்த இடம் என்னோட தான் சொல்லி பிரச்சனை பண்ணாதான் உங்களுக்கு இப்போ இந்த பிரச்சனையே ஆரம்பிக்கும். இல்லை அப்படின்னா பிரச்சனையே இல்லை, நீங்கள் வந்து அந்த பட்டால பட்டா நேம் சேஞ்ச் போட்டு நம்ம ஏதாவது பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்னென்னா, இன்னொருத்தர் வந்து இல்லை அந்த இடத்த ஆக்குபை பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு வந்து இந்த பிரச்சனைகள் வந்து ஆரம்பிக்குது. அப்போது நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா, பட்டாலையும் பத்திரத்துலையும் ஒரே பேர் இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இப்போ இதுக்கு பதிலாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தம் சம்மந்தப்பட்ட தாசில்தார் இல்லை வந்து மாவட்ட வருவாய் அலுவலர் அவரை வந்து நீங்கள் போய் பார்க்கணும். ஸோ இப்போ டிஸ்ட்ரிக்ட் ரெவன்யூ ஆஃபீஸர் இருப்பார், டிஆர்ஓ இருப்பார். அந்த டிஆர்ஓ போய் பார்த்து இந்த மாதிரி வந்து என்னோடய பட்டாவில் வந்து ஃபஸ்ட்டு இருந்தே வந்து இவ ஓனராக உரிமையாளர் இவர் தான், அதுக்கப்புறம் வந்து நான் பத்திரப்பதிவு பண்ணிட்டேன், அதுக்கப்புறம் வந்து பட்டா மாறுதல் பண் நான் பண்ணலை, அதுக்கு பதிலாக என்ன இருக்குது, வேற ஒருத்தர் பேரில் பட்டா வந்து மாறி இருக்குது அப்படிங்கிறத எடுத்து பார்த்துட்டு அது பட்டா ஹிஸ்ட்ரி எடுத்து பார்க்கலாம். ஸோ பட்டா இதுக்கு முன்னாடி யார் பேரில் இருந்தது, எப்போ மாறி இருக்குது என்னங்கிறத வந்து பார்க்கலாம். இதை வந்து நீங்கள் அவர்கிட்டயே கேட்டீங்க அப்படின்னா வந்து ஒரு மனு கொடுத்தீங்கன்னா வந்து தருவாங்க. அப்படி இல்லைன்னா தகவல் உரிமை சட்டத்தை மூலமாக வந்து இந்த பட்டா மாறுதல் எப்படி வந்து மாறி இருக்குது, எதனால் வந்து இந்த பேர்லேருந்து இந்த பேரில் பட்டா மாறி இருக்குது, என்ன மனு ஏதாவது மனு கொடுத்தவங்களும் மாறிச்சா இல்லை தவறுதலாக மாறிச்சா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மனு கொடுக்கலாம். இந்த மாதிரி வந்து தவறுதலாக வந்து இந்த மாதிரி பட்டா மாறுதல் பண்ணியிருக்காங்க, எனக்கு வந்து என்னோடய பேரில் தான் வந்து பத்திரம் இருக்குது, அந்த EC எடுத்துக்கணும். ஸோ இந்த அதாவது இதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு அப்புறம் இருக்கிற EC வந்து நமக்கு கையிலே கிடைக்கிது, ஆன்லைன்லேயே வாங்கிக்கலாம். இல்லைன்னா அதுக்கு முன்னாடி வேணும்னா ஆஃப்லைனில் வாங்கலாம். ஸோ இப்போ அதுக்கு அந்த ஆன்லைனில் இருக்கிற அந்த EC எடுத்துகிட்டு ஸோ ப்ரூஃப் ஆஃப் டாக்குமெண்ட் வந்து வச்சுட்டு இப்போ உங்கள் டாக்குமெண்ட் அதுக்கப்புறம் EC வச்சுட்டு பாருங்கள், எந்த நடுவில் வேறு எந்த டிரான்சாக்ஷன் நடக்கலை, ஸோ இது தவறுதலாக பட்டா மாறுதல் வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு நீங்கள் அதை ப்ரூவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்கள் பேரில் பட்டா மாறுதல் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ இப்போ வந்து பட்டாவும் பத்திரத்துலேயும் ஒரே பேர் வந்துடும். ஸோ இந்த பிரச்சனை இல்லை. இதே வந்து நம்ம இல்லை வேறு ஏதாவது வந்து நடுவில் வந்து பிரச்சனைகள் நடந்திருக்குது அப்படிங்கிற பட்சத்தில், ஈஸியில் வந்து ஏதாவது வில்லங்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மறுபடியும் கோர்ட்டுக்கு தான் போய் இதெல்லாம் வந்து மாற்றி ஆகணும். ஸோ அப்போது நீங்கள் வந்து ஒரு இடத்துல இருக்கீங்க அப்படின்னா அந்த ப பத்திரம் உங்கள் பேரில் இருக்குன்னா அடிக்கடி EC எடுத்து பார்த்துக்கிறது நல்லது. பட்டா உங்கள் பேரில் தான் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்க நல்லது. இன்னைக்கு இதுக்கப்புறம் வந்து பட்டா மாறுதல் பெருசாக வந்து ஃப்ராடு பண்ணி வாங்க முடியாது. ஏன்னா இப்போ வந்து பட் எப்போ பத்திரப்பதிவு நடக்குதோ அப்போ பட்டா மாறுதல் ஆட்டோமேட்டிக்காக நடந்துருது. ஓகேங்களா? ஸோ அதனால வந்து உங்களுக்கு பெருசாக பிரச்சனைகள் வந்து வராது. இது வந்து நமக்கு வந்து ஹிஸ்ட்ரி எல்லாமே வந்து வந்துடுது, அதனால் பிரச்சனைகள் வராது. ஏன்னா இதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் இந்த டிரான்சாக்ஷன் நடந்திருக்கிறப்போ இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதனால வந்து இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் பத்திரத்துலையும் பட்டாலையும் ஒரே பேர் இருக்கா அப்படிங்கிறத என்ஷூர் பண்ணிக்கிங்க. ஒருவேளை பட்டாவில் வந்து உங்கள் பேர் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் இப்போ வந்து உங்களுடன் ஸ்டாலின் அப்படிங்கிற ஒரு திட்டம் வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து சீக்கிரம் குயிக்காக நாற்பத்தஞ்சு நாளில் எல்லாத்துக்கும் வந்து சொல்யூஷன் கொடுத்துட்ருக்காங்க. இதை வந்து டக்குன்னு பயன்படுத்திக்கிங்க. உங்கள் ஊரில் முடிஞ்சிருக்கான்னு பாருங்கள். முடியல அப்படின்னா சீக்கிரம் கொண்டு போய் இதை வந்து எந்த அன்னைக்குன்னு பார்த்து அதை கொண்டு போய் கொடுத்தீங்க அப்படின்னா பட்டா மாறுதல் பண்ணி தந்துடுவாங்க. ஸோ இப்போ அதுக்கப்புறம் வந்து பிரச்சனையே இல்லை, எப்பவும் மாறாமல் பார்த்துக்குங்க. ஸோ அதனால் வந்து இந்த மாதிரி ஸ்கீம்ஸை வந்து கொஞ்சம் சீக்கிரம் யூஸ் பண்ணிக்கிங்க. பட்டாலையும் பத்திரத்துலையும் ஒரே பேர் இருக்கக்கூடியது மிகவும் அவசியம். இது வந்து நாளைக்கு விற்பனை பண்ணுறீங்கனாலும் சரி, இல்லை வந்து லோனுக்கு போகிறீங்க, எதுக்கு பண்ணுறீங்கனாலும் பட்டாலையும் பத்திரத்துலையும் ஒரே பேர் இருக்கணுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒன்று. பட்டா அப்படிங்கிறது ப வருமான வரித்துறையால் வழங்கக்கூடியது, பத்திரம் அப்படிங்கிறது வந்து பதிவுத்துறையால் வழங்கக்கூடியது. இந்த ரெண்டு பத்திரம் ரெண்டு மூ டாக்குமெண்ட்டும் ரொம்ப முக்கியமான ஒன்று. ஓகேங்களா? ஸோ இப்போ இது ரெண்டையும் இருக்கா அப்படிங்கிறத பார்த்துக்குங்க. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.